வாழ்த்துக்கள் நண்பர்களே, இது நந்தவனம். நான் உங்கள் அமீர். இந்த காணொலியின் மூலமாக உங்கள் அனைவரும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்றைக்கு அதிகாலையிலிருந்து மாடி தோட்டத்தில் நிறைய ஒர்க்கு பண்ணிகிட்டு இருக்கேன். கொஞ்சம் வேர்வையும் அதிகமாக வந்துட்டுருக்கு. வெயில் கடுமையாக இருக்குது. காலை நேரத்தில் வெயில் கடுமையாக இருக்குது. என்ன வேலைன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. மாடி தோட்டத்துடைய ஒரு சின்ன பகுதி இது. இதெல்லாம் பெரும் பகுதியாக இருக்கிற மாடி தோட்டம். இந்த பகுதியில் சில செடிகளை நான் தனியாக பிரித்து வச்சுருந்தேன். புல்லெல்லாம் மண்டி கிடக்குது பார்த்திங்களா, இந்த செடிகளெல்லாம் பிரித்து வச்சுருந்தேன். இதில் அருமையான சில அகாவே சொல்லுவாங்க இதை. இது பச்சை நிறத்து அந்த என்ன சொல்லுவாங்க, அலோவேரா சொல்கிறாங்க இல்லையா, இந்த அலோவேராவில் ஒரு வகை இது. இது கொஞ்சம் முனையில் முள்ளெல்லாம் இருக்கும். இது மாதிரி செடிகள் நிறைய நம்மக்கிட்ட இங்கே இருந்தது. அது தனித்தனியாக நான் பிரித்து போட்டிருக்கிறேன். இது பேர் இதுதான் பச்சை கத்தாழை. இது அடிக்கடி மறந்து போகுது எனக்கு. இதுவும் அலோவேராவில் இன்னொரு வகை. நான் பிரித்தது, இது பிரித்தேன் நான். இதனுடைய இதுதான் தாய். அதுக்கு நான் குட்டி காட்டினேன் இல்லையா, அது பிரித்தேன். இதுவும் தனியாக இப்போது நம்ம மண்ணை மாற்றி வச்சுருக்கோம். இது கொஞ்சம் இங்கே ரோஜா செடி புல் பூண்டுலாம் கொஞ்சம் அதிகமாக இருந்தது, அதையும் சரி பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து இருவாட்சி, அழகான ஒரு இருவாட்சி. இதையும் வந்து ரீபாட் பண்ணி வச்சுருக்கோம். இது கொய்யாவுடைய நாட்டு கொய்யாவுடைய விதைகளை வந்து போட்டிருக்கிறேன். இது ஒரு கொடி வகை. இது வந்து ரீபாட் இன்னைக்கு பண்ணுது. இப்படி இந்த ரீபாட் பண்ணுற வேலையை இன்றைக்கி தீவிரமாக இருக்குது. முடிச்சுட்டு நேராக நான் நந்தவனத்துக்கு போனோம். சரி, இதனுடைய மண் கலவை என்னன்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துருவோம். இது பழைய மண், மண்ணோட வந்து செம்மண் கலவையை சேர்த்துருக்கேன். செம்மண் கலவை சொல்கிறது உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அந்த செம்மண்ணோட கொக்கோ ஃபீட்டு மற்றும் வந்து தொழு உரம், அது கால்நடைகளுடைய ஆடோ மாடோ அதனுடைய அந்த மக்கின உரத்தை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கு. இப்போ இது சொன்னேன்லையே அகாவேன்னு சொல்லிட்டு, இந்த அகாவேயில் நம்ம கொஞ்சம் சரள மண் அதிகமாக சேர்த்துக்கணும். இது வடிகால் வசதி அதிகமாக பண்ணி கொடுத்துடணும். இதை நம்ம நடவு செய்துட்டுன்னு சொன்னால், இதை இந்த அளவுக்கு நடவு செய்துட்டுன்னு சொன்னால் இது அழகான முறையில் வந்து ஜம்முன்னு சொல்லிட்டு அழகாக நல்ல பெரிய இதாக வரும். மேட்டு பகுதியில் வச்சுட்டு ஒரு தோட்டத்தில் வச்சிங்கன்னு சொன்னால் இது அட்டகாசமாக இது இருக்கும். இந்த வேலை என்ன பண்ணிகிட்டு இருக்குது. இது மாதிரி சின்ன சின்ன தொட்டிகளை நம்ம போடணும். தொட்டிக்கு அடிப்பகுதியில் வந்து தர்மக்கோலை கட் பண்ணி போட்டுருங்க. இல்லை கல் இருந்தால் கல், சின்ன சின்ன கல், சரளக்கல் மாதிரி கல்லுங்க போடுங்க. தர்மக்கோல் போடுறது வந்து மாடி தோட்டத்துக்கு வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இதோடைய அனுபவத்தில் நல்ல ஒரு இதாக இருக்குது. வடிகால் வசதி கொண்ட ஒரு மீடியமாக இருக்குது. இப்படி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நடவு செய்ய வேண்டியது தான். இது மாதிரி அழகான தோட்டத்தை நாம் உருவாக்குற ஒரு முயற்சியில் தொடர்ந்து பாடுபடுவோம். நன்றி நண்பர்களே, இறைவன் நாடினா இன்னொரு காணொலியில் நம்ம சந்திப்போம். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. நன்றி.